ஒரு நாளும் உனை மறவாத இனிதான வரம் வேண்டும். உறவாலும் உடல் உயிராலும் பிரியாத வரம் வேண்டும்.
கற்பாங்க இப்போ வளதோள் தந்திருக்கும் என் தொழிற்சாந்திரத்தோர் இருக்கும் பவானந்த குழந்தைங்க. நண்பர்களே, இது ஜாவா. இந்த வண்டிக்கு நம்மள்ட்ட ஓபிடி கப்ளர் வந்து எதுவுமே இல்லை, சேராது. ஏன்னா நம்மளது கேபிள் கம்மியாக தான் இருக்குது. அந்த 21 கேபிள் வாங்கியிருந்தா வேணால் இருக்குது. இப்போ வந்து நாம் அதுக்கு தகுந்த மாதிரி ஆல்ட்ரேஷன் பண்ணுறோம். அதாவது இந்த கப்ளருக்கு தகுந்த மாதிரி நம்ம பின்னை ரெடி பண்ணுறோம். அந்த பின்னுக்கு இந்த பின்னுக்கு நம்ம கனெக்ஷன் கொடுக்க போகிறோம். அது எப்படி கொடுக்குறோம் அப்படிங்கிறத பாருங்கள். அதாவது சில பேர் வந்து ஓபிடி டூவில் வாங்கி வச்சுருப்பாங்க, இந்த கேபிள் வாங்கி வச்சுருப்பாங்க. நாம் வாங்கலை, அதனால் இந்த மாதிரி ஆல்ட்ரேஷன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நம்மள்ட்ட இருந்து வேலைக்காகாத ஒயரு ஏதோ குப்பையில் கிடக்கிறத கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஜாக் இருந்தால் போதும். நம்மளுக்கு பிடிச்ச கலர் எடுத்துக்கலாம். ரெட்டு, பிளாக்கு, can ஐக்கு வந்து மஞ்சளாக போட்டுக்கலாம், கேன் லோவுக்கு சிவப்பாக போட்டுக்கலாம், கே லைனுக்கு கருப்பாக கூட போட்டுக்கலாம். அது எப்படி வேணாலும் போட்டுக்கலாம், நம்ம சைஸு. நாம் வந்து ஒரு குண்டூசி எடுத்துட்டோம். குண்டூசி எடுத்து இதெல்லாம் அடிச்சிட்டேன். அடித்த பின்னாடி தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். பார்த்தீங்கன்னா டேப் போட்டேன். இதுக்கு சிலுவு கீட் சிலுவு போட்டு டைம் இல்லை, ஷார்ட் சர்க்யூட்டை வரக்கூடாதுங்கிறக்கோசரம் நம்ம டேப் போட்டோம். குண்டூசி எடுத்து பார்த்தீங்கன்னா இப்படி லைட்டாக குத்திக்கிறோம். கட்டிங் டயர் போட்டு இப்படி ஒன்று இதை வந்து நம்ம இப்படி முறுக்கி விட்டுலாம். முறுக்கி விட்டு இதுக்கு மேலே சால்ட்டு கூட வச்சுக்கலாம். அப்புறம் வெட்டுற கட்டுற எடுத்து அவ்வளோதாங்க நண்பர்களே. இதுக்கு டேப் போடுறனாலும் போட்டுக்கலாம், இல்லை கீட் சிலுவு போடுறனாலும் போட்டுக்கலாம். இப்போதைக்கு நான் வந்து டேப் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இதை மாதிரி பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இதில் வந்து 4 கனெக்ஷன் தான் இருக்குது. நாம் வந்து முன்கூட்டியே நாம் செக்அப் பண்ணி இதில் தெரிஞ்சிட்டோம். இதில் வந்து ப்ளஸ் வருது, இதில் வந்து மைனஸில் வருது. இது வந்து இந்த ஈசியூலேருந்து கேன் ஐ பச்சை, வெள்ளையில் பச்சை கோடு, வெள்ளையில் மஞ்சள் கோடு வந்து கேன் லோன்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம். அந்த can low ஐங்கிறது எப்படி மல்டிமீட்டர்னு உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து நம்ம மல்டிமீட்டர் செக்அப் பண்ணும்போது மெயின் எது எர்த் எதுன்னு நம்ம பார்த்துக்கணும். அதாவது ப்ளஸ் எது மைனஸ் எதுன்னு. இப்போ நாம் ஓபிடி கப்ளர் எடுக்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நம்ம ஓபிடி கேபிளில் வந்து இந்த சிலுவி விளக்கணுன்னே இது வந்து நான் ரெகுலராக யூஸ் பண்ணியிருக்கிறனால மனப்பாடமாக தெரியும். அதாவது ப்ரௌனில் சிவப்பு கோடு வந்து இந்த மெயினில் நாம் கனெக்ட் பண்ணுறோம் இந்த பின்னை. இதை கனெக்ட் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து கருப்பில் வெள்ளைக்கோடு வந்து எர்த்துன்னு நம்ம ஓபிடி கேபிளில் ஆல்ரெடி நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா கேன் ஐ எதுன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து மஞ்சள், அதுக்கு வந்து இந்த மஞ்சளை கொடுத்துட்டேன். அதாவது பச்சையில் மஞ்சக்கோடு இதை கொடுத்தாச்சு. அப்புறம் can low எதுன்னா இந்த பச்சை இந்த ஓபிடி கப்ளரில் இப்போ கொடுத்தோன்னே அப்போ நண்பர்களே நாம் வந்து கப்ளர் கனெக்ஷன் கொடுத்தாச்சு. கனெக்ஷன் கொடுத்து இதுலேருந்து கனெக்ட் ஆகி நம்ம ஓபிடி டூலு V310 வச்சுக்கிறோம். இது எதுக்காக கொடுக்க போகிறோன்னா, இதுக்காசரம் நம்ம கேபிள் வாங்கிட்டு இருந்தால் டைம் வேஸ்ட்டு. அதனால் நாம் இப்படி பண்ணிக்கலாம். அப்படி சில பேர் வாங்க முடியாத சூழ்நிலையில் கூட இந்த மாதிரியும் பண்ணிக்கலாங்கிற ஒரு எடுத்துக்காட்டு தான். ஆரம்பத்தில் நாம் வந்து இந்த டூல்லாம் வாங்காததுக்கு முன்னாடியே நாம் இந்த 5 ஒயரை குண்டிஷி வச்சு தான். இதில் பார்த்தீங்கன்னா 3 பால்ட்டு கோடு காமிச்சிருச்சு. அது என்னென்ன பால்ட்டு கோடுன்னு நாம் பார்க்குறோம். பாருங்க நண்பர்களே, 3 பால்ட்டு கோடுமே காட்டுது. இப்போ நாம் வந்து இது எரரை கொடுக்கலாம். அதாவது பேட்ரி லோவாக இருக்கிறனால பேட்ரி லோ காட்டுது. இது wheel என்ன wheels
Vehicle speed sensor.
vehicle speed sensor. அடுத்தது
Manufacture control.
Manufacture control. இப்படி நாம் செக்அப் பண்ணி இதுக்கு வந்து நாம் எல்லா ஃபால்ட்டும் சரி பண்ணியாச்சு. கிளியர் கொடுத்துடலாம். சாவி ஆஃப் பண்ணப்பா. முன்னாடி சாவி ஆஃப் பண்ணிட்டு மறுபடியும் நாம் போடணும். ஃபால்ட்டு கோடு இல்லைன்னு முதவே காட்டிடுச்சு. இருந்தாலும் நாம் உள்ளே போய் நோ ஃபால்ட்டு கோடு எல்லாம் எரர் பண்ணுங்காட்டி எரர் ஆயிடுச்சு. இப்போ நாம் லைவ் டேட்டா போய் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா ETC 111 காமிக்குது. இந்த வண்டி ஸ்டார்ட் பண்ணல. MAP அது வந்து 98 காமிக்குது.
ஐஏடி அது பார்த்தீங்கன்னா 106 காட்டு. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஐஏடின்னா என்னென்ன அது சென்சார்னு சொல்ல. அப்புறம் டிபி அதாவது தாட்டல், அதை வந்து 10.2 இந்த மாதிரி காட்டுது. எஸ் ஓட்டுற மாற்றணும் டேமேஜ் ஆகி. அப்புறம் ஓட்டு சென்சாரோட வேல்யூ வந்து 4.5 ஸ்டார்ட் பண்ணிட்டப்பா. இப்போ இன்ஜின் ரன்னிங் பண்ணி நாம் வந்து லைவ் டேட்டா பார்க்குறோம். ஆர்பிஎம் வந்து 1500க்கு மேலே ஓடுது. ஓட்டு சென்சாரோட வேல்யூ கரெக்டாக காட்டுது. மாறி மாறி காட்டுனா அது வேலை செய்யுதுன்னு அர்த்தம். இந்த ரன்னிங் ஆகி பின்னாடி அப்படியே நின்றுச்சுன்னா ஒன்று அது வேலைக்கு ஆகாதுன்னு அர்த்தம். ஓட்டு சென்சார் இதுலேயே இன்னொரு அளவு கண்டுபிடிக்கலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த தாட்டலோட அளவு வந்து யாராச்சும் நோண்டி இருக்கிறாங்களான்னுங்கிறது இந்த டிபிஆர்னு போட்டுக்குது பார்த்தீங்களா, இதில் கண்டுபிடிச்சிடலாம். யாராச்சும் தாட்டில் வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணியிருந்தாங்கன்னா இங்கே ஒரு வேல்யூ காட்டுங்க. பார்த்தீங்கன்னா நான் லைட்டாக எஸ்ஆர்டர் கொடுக்குறேன் பாருங்க, லைட்டாக கொடுக்குறேன் பாருங்க. இன்ஜின் ரேஸ் ஆகல, 8 புள்ளியில் நிற்கிது பாருங்க. விட்டோம்னா 0க்கு வந்துடுது. இதில் கண்டுபிடிச்சிக்கலாம் இந்த என்னது ஓபிடி டூலில். நன்றி நண்பர்களே. பவான்லேருந்து குழந்தைங்க.